ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டில இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் கடல். அதனால அதில் வர்ற காற்றோட இதனால பாருங்களேன், நம்ம வீட்டோட இன்னைக்கு இருக்க சூழ்நிலையை பாருங்க, எவ்வளோ ஒரு விளைவை பாருங்க. நான் கௌஸ் என்ன பண்றா?
தண்ணி அடிச்சுட்டு இருக்கேன்.
தண்ணி அடிச்சுட்டு இருக்கலாம் சார். ஒரு வாரம் லீவ் போட்டல, உன்னை வச்சு செஞ்சிருச்சுல.
என்ன லீவு? கூட்டிட்டு போயிட்டேன். என்ன லீவு?
லீவு இல்லை, கூட்டிட்டு போயிட்டனோ, என்ன பண்றது, இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை ஆகிப்போச்சு. ரெண்டாவது நம்ம கடல் ஒரு பக்கத்துல இருக்கனால சரியான காத்தா, ம்
இங்க யாரு எப்படி கிடக்குன்னு பாரு, மோசமா இருக்கப்பா.
அதனாலே காத்து வலுவா அடிக்கிறது.
வீடு ஊரம் சரியான புழுதி தெரியுமா?
நல்லா அடிச்சு விடு, அடிச்சு விட்டு.
தண்ணி தீந்து வரும் கிணத்துல, அது கொஞ்சம் பயமா இருக்கு. துணி வேற ஊற வைக்க வேண்டியது இருக்கு.
ஏன் தண்ணி இல்லையா கிணத்துல?
தெரியல, இல்ல எப்பவுமே அது ஃபுல்லா அடிச்சோம்னு வச்சுக்க தண்ணி தீந்து போயிடும்.
ஆ
அப்புறம் கொஞ்ச நேரம் சேர்ந்து ஊறிதான் வரும். அதே
நல்லா அடிச்சு விடு.
அடுப்புலாம் மோசமான நிலைமையில இருக்கு. நைட்டிலாம் இங்க நைட்டிலாம் வெளியவே கிடக்குது.
ஆமா, நீ ஊருக்கு போயில எடுத்து வச்சிருக்கணும்.
நான் என்ன நினைச்சேன், ரெண்டு நாள் வந்துடும் நினைச்சேன்.
ம்
யாரும் நினைச்சனா தண்ணி ஒழுங்கா அடி அடிச்சேன்னா தண்ணி தீந்து போயிடும். சும்மா இப்படி மேலாப்புல அடிச்சுட்டு கொஞ்சம் உணர்ந்தோடனே கூட்டணும்னு வச்சுக்க, குப்பை உரம் சூப்பரா வந்துடும்.
ம் ம்
அதே இப்போ கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ஓ, தண்ணி அடிச்சுட்டு கூட்டினா உனக்கு
இல்லைன்னா வச்சுக்க புழுதி, சரியான புழுதி ஆயிடுச்சு.
ம்
மணல் எப்படி மணலா கிடந்த இடம் இது காத்துல இப்படி புளி ஆகி கிடக்குது. நம்ம வாசல்லாம் எப்படியோ வெறும் மணலா இருக்கும். நீ போய் பாருங்க, பாரு பார்த்த பத்தியா,
வாத்து புதுசா வந்திருக்கு ரோஸு.
யாரும் அங்கே வாங்கி விட்டுட்டாங்களாம் சொல்லிட்டு எல்லாத்தையுமே எரிச்சு.
பூரா எல்லாத்தையும் கூட்டி ஒத்தாப்புல கூட்டி எல்லாத்தையும் எரிச்சு வச்சிடணும்.
ஆமா, எரிச்சாலே சரி வரும்.
பா சார், இவ்வளோ ஒரு இதாயிருச்சு.
ஆமா, டெய்லி காலையில எந்திரிச்சு எந்திரிச்சு இதை இதான் மொதல் கூட்டுவேன். அது ஒண்ணு தெரியுமா, ரொம்ப மோசமா கிடக்குப்பா.
துணிமணி வேற இருக்கு.
அதே அதுதான் பயமா இருக்கு. இப்ப துணி துணி துவைக்கிறதுக்கு தண்ணி இல்லாம போச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஊறிடும். அது என்ன ஒரு அரை மணி நேரத்துல ஊறிடும் கொஞ்சம்.
சரி சரி ரோஸு கா பாப்பா வேற ஆளுங்க.
அது அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
என்ன எவ்வளோ நேரம் கூட்டுறதுக்கு?
இப்ப கூட்டல கொஞ்சம் உணர்ந்துடட்டும். ஃபர்ஸ்ட் துணியை ஊற வச்சுக்கிறேன்.
சரி சரி
சரி பாப்பா மட்டும் கொஞ்சம் ஆட்டு.
சரி. காத்து இந்த மாதிரி அடிச்சிருக்கே கோசு.
இந்த நம்ம பைப் நமக்கு பைப்பு போட்டது வந்து காட்டேன்.
ம்
ஆனா பைப்பு போட்டு கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆச்சு.
பஞ்சாயத்துல இருந்து இந்த பைப் போட்டாங்க குடி தண்ணிக்காண்டி.
ஒரு மாசம் ஆச்சு போட்டு.
போட்டு இப்போ ரெண்டு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆனால் இன்னி வரைக்கும் அந்த பைப்பில் ஒரு சொட்டு தண்ணி வந்ததில்லை.
ஒரு மாசம் ஆச்சு.
இந்த நிலைமையில இருக்கு. இங்க இந்த ஊரை இந்த இதுல வந்து தண்ணிக்கு தான் ரொம்ப இதாக இருக்கு.
சிரமம், குடி தண்ணிக்கு சிரமம்.
குடி தண்ணிக்கு தான், புழக்க வழக்கத்துக்கு தான் கிணறு இருக்கேன்.
மற்றபடிக்கு நம்ம புழக்க வழக்கத்துக்கு கிணறு இருக்கு.
என்னம்மா என்னம்மா?
சரிப்பா.
சரி கௌசி, நீ பாரு, நான் போயிட்டு பிள்ளைய நல்லா ஆட்டுறேன். ஏய் சூப்பரா இருக்குல்ல? ஏன் கௌஸ் அது மேல அடிக்கிற?
வாத்துகளுக்கு தண்ணி பிடிக்கும். தண்ணி மழை வந்துச்சுன்னு வச்சுக்க.
இங்க வாரு.
எங்க வீட்டுல நாங்க வாத்து வளர்த்துருக்கோம். மழை வளர்த்தோம்.
உங்க வீட்டுல வாத்து வளர்த்துறீங்களா?
மழை வரும்போது மண்புழுலாம் திரியும்.
ஆ
தண்ணிக்குள்ள அப்படியே மழை மழையில நனைஞ்சுக்கிற அந்த புழுக்களை பூரா அப்படியே வேட்டையாடும் பயங்கரமா.
ஆ
ஆமா
ஒரே ஜாலியா இருப்பாளோ?
ஆமா. சரி, அந்த மோட்டர் மட்டும் அமர்த்தி விட்டுறேன்.
ம்
இப்போ அந்த மோட்டர் அமர்த்தி விட்டுப்பா.
என்ன கௌஸ் இப்பதானே வந்திருக்கு.
போதும், தண்ணி வேற வேஸ்டா போய்கிட்டு இருக்கு.
சரி சரி, ஒரே இருட்டா இருக்கு. என்ன நெக்ஸ்ட் ப்ராஜெக்டா? என்ன கௌஸ்?
எனக்கு ரெஸ்ட் இல்லை, நோ ரெஸ்ட்.
சரி சரி போவா, நான் முடிஞ்ச அளவுக்கு நானும் ஹெல்ப் பண்றேன்.
ம்
சரி ஊற வைத்துரும்.
பாத்ரூம் பத்தி என்ன கதியில கிடக்குங்க?
பாத்ரூம் ரொம்ப மோசமாக தான் கிடக்கு.
அங்கே பாரு, கூடு கட்டிருக்கும் போல, அது கூட வெளியில வந்து கிடக்கு.
இல்லடா ஒரு வாரத்துக்கு எப்படி இருக்கே, இன்னும் ஒரு மாசம் ஆச்சுன்னா என்ன ஆகுது? ம் வீடியோ அடையாளம் இல்லாமல் போயிடும் போல, இந்த அளவுக்கு இருக்கு.